இயேசு மனிதனாய் இருக்கும் பொழுது விசுவாசிகளுக்கு ஏன் பரிசுத்த ஆவி கொடுக்கப்படவில்லை? இப்படி நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? இயேசு Christ மனுஷனாக இந்த உலகத்துல என்ன பண்ணாரு? அவர் வாசம் பண்ணினார், ஊழியம் பண்ணினார். ஏன்னா பலியாய் காணப்பட்டபடினால. சரியா? அப்ப அந்த நாட்களில விசுவாசித்தார்கள், ஆனா அவர்களுக்கு பரிசுத்த ஆவி கொடுக்கப்படவில்லை. என்ன? ஏன்னா அர்த்தம் கிடையாது. இயேசு வந்து மனுஷனாய் நிற்கும் போது இன்னொருத்தங்க பரிசுத்த ஆவியை பெற்றிருப்பது வந்து அர்த்தமற்ற காரியம். ஏன்னு சொன்னா வாசிங்க, யோவான் ஏழாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பது.
தம்மை விசுவாசிக்கிறவர்கள்
தம்மை விசுவாசிக்கிறவர்கள் அடைய போகிற
ஆவியை குறித்து இப்படி சொன்னார்.
ஆவியை குறித்து இப்படி சொன்னார்.
இயேசு இன்னும் மகிமைப்படாதிருந்தபடியினால் பரிசுத்த ஆவி இன்னும் அருளப்படவில்லை.
ம் அது என்ன சொன்னார் அவரு? முப்பத்தி ஒன்பதுக்கு மேல போய் வாசிங்க.
வேத வாக்கியம் சொல்லுகிறபடி,
ஆஹ் வேத வாக்கியம் சொல்லுகிறபடி
என்னிடத்தில் விசுவாசமாயிருக்கிறவன் எவனோ அவன் உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் ஓடும்.
ம் இயேசு சொல்றாரு, உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் ஓடும் அப்படின்னு சொல்றாரு. இது தாம் தன்னை விசுவாசிகள் பெற்றுக்கொள்ள போகிற ஆவியை குறித்து என்று இந்த வசனம் சொல்லுகிறது. பாருங்க, இயேசு இன்னும் மகிமைப்படாதபடினாலே பரிசுத்த ஆவி இன்னும் அருளப்படல. அப்ப இயேசு இந்த பூலோகத்துல ஒரு சாதாரண மனுஷனாய் நின்று கொண்டிருக்கும் பொழுது பரிசுத்த ஆவி மற்றவர்களுக்கு கொடுக்கப்படவில்லை. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, இயேசு இன்னும் மகிமைப்படலை. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அவர் வந்த வேலையும் முடியல, அவர் தம்முடைய மகிமைக்குள்ளேயும் பிரவேசிக்கல. அவர் சாதாரண ஒரு மனுஷனாய் நம்மளை போல அவர் நின்று கொண்டிருக்கிறார். அவர் வந்து பாத்தீங்கன்னா இங்க எதற்காக அவர் வந்தாரோ அல்லது இந்த எந்த ஒரு குறிப்பிட்ட காரியத்துக்கு அபிஷேகிக்கப்பட்டாரோ, அபிஷேகிக்கப்பட்டாரோ என்ன அர்த்தம்னா இதை செய்யணும் என்றது அவர் மேல விழுந்ததாய் காணப்படுது இல்லையா? பிரித்தெடுக்கப்பட்டதான ஒரு காரியம். அவர் மட்டுமே செய்யக்கூடிய காரியத்தை அவர் செய்து முடிக்கும் பொழுதுதான் பாத்தீங்கன்னா அவர் என்ன பண்ணுவார், மகிமைப்பட முடியும். மாத்திரமல்ல, அவர் தம்முடைய மகிமைக்குள் பிரவேசிக்கிறார்னு சொன்னா அவர் யார் என்கிறதான இடத்துக்கு என்ன பண்ண போறார், அவரு போகிற இடத்தை குறிக்குது. அதற்கு பின்புதான் பரிசுத்த ஆவி கொடுக்கப்பட முடியும். அதற்கு முன்பாக பரிசுத்த ஆவி கொடுக்கப்பட்ட அர்த்தமே கிடையாது. இயேசு வேற ஒருத்தர், பரிசுத்த ஆவி வேற ஒருத்தர், அப்படி ஆகிவிடும். சரியா? பாருங்க, யோவான் பதினாறாம் அதிகாரம் ஏழாவது வசனம்.
நான் உங்களுக்கு உண்மையை சொல்லுகிறேன்,
நான் உங்களுக்கு உண்மையை சொல்லுகிறேன்.
நான் போகிறது உங்களுக்கு பிரயோஜனமாயிருக்கும்.
ம்
நான் போகாதிருந்தால் தேற்ற தேற்றரவாளன் உங்களிடத்தில் வரார்.
ம்
நான் போவேனேயாகில் அவரை உங்களிடத்தில் அனுப்புவேன்.
பாருங்க, இப்படி சொல்றாரு, நான் உண்மையை உங்களுக்கு சொல்றேன், நான் போகிறது உங்களுக்கு பிரயோஜனமாய் இருக்கும், நான் போகாதிருந்தால் தேற்றரவாளன் உங்களிடத்தில் வரார் அப்படின்னு சொல்றாரு. இப்ப இயேசு இந்த பூலோகத்துல நின்று கொண்டிருக்கும் பொழுது தேற்றரவாளன் இங்க கீழே என்ன பண்ண முடியாது, கொடுக்கப்படவோ கொடுக்கப்பட முடியாது என்று சொல்லி அர்த்தம் இல்ல, அர்த்தமே இல்லை, கொடுக்கப்படுகிறதுனுடைய அர்த்தமே இல்லை. ஏன்னு சொன்னா தேவன் மனுஷனா என்ன பண்றான், நின்று கொண்டிருக்கும் போது இன்னொருத்தன்ட்ட பரிசுத்த ஆவியை பெற்றவனா அவன் என்ன பண்ண முடியாது, அவன் ஊழியத்தை அவன் செய்து கொண்டிருப்பதுல மீனிங் கிடையாது. சரியா? அப்ப நான் போனா வேறொரு தேற்றரவாளனை அனுப்புவேன் அப்படி சொல்றாரு. அது என்ன வேறொரு தேற்றரவாளன்? இவர் இன்னொருத்தர் எல்லாம் ஆண்டவர் சொல்றாரு அப்படி சொல்லி நீங்க நினைக்கலாம். அதனுடைய காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, நான் மனுஷனாய் நின்று தேற்றுகிறதான காரியம் ஒன்று உண்டு. உதாரணத்துக்கு அவர் சொல்றார் தன்னை மணவாளன் என்றும் அவன் வந்து அவர் வந்து தோழன் என்றும் என்ன பண்றாரு சொல்றாரு. அப்ப தோழன்னா பாத்தீங்கன்னா தேற்றுகிறவன் இல்ல. அப்ப ஆண்டவரே தோழனாய் சிநேகிதனாய் நிற்கும் பொழுது எல்லா காரியமும் என்ன பண்ணும் அவர்களுக்கு சந்திக்கப்படும். சரியா? ஆனால் அவர் எடுபட்டு போகும் பொழுது, அவர் வந்து பாத்தீங்கன்னா இங்க இல்லாத போது அவரை தேற்றுவதற்கு அல்லது அவரை விசுவாசித்து ஏற்றுக்கொண்ட அந்த ஜனங்களை தேற்றுவதற்கு வேறொரு தேற்றவாளன் வேணும். அப்படின்னா மனுஷனாய் இருந்து நான் தேற்றாதபடிக்கு நான் உங்களை ஆவியாக இருந்து நான் தேற்றுவேன் என்று சொல்லுகிற அர்த்தம்னா வேறொரு தேற்றவாளன் என்கிறதான அர்த்தமே ஒழிய பரிசுத்த ஆவி என்பது இயேசு அல்லாத வேறொன்றை குறிக்கிறது என்று சொல்லி அர்த்தம் கிடையாது. நான் அதற்கு திரும்பவும் நான் விளக்கி காண்பிக்கிறேன் பாருங்க. அடுத்தது பிதா அனுப்ப போகிற பரிசுத்த ஆவி என்று சொல்லி நம்ம வேதத்துல சில இடங்களில வாசிப்போம். இயேசு அனுப்ப போகிற பரிசுத்த ஆவி என்று சொல்லி நம்ம வாசிப்போம். அப்போ பிதாவானவர் அனுப்புகிறாரா அல்லது இயேசுதான் பரிசுத்த ஆவியை அனுப்புறாரா என்ன அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்ணணும், நிச்சயமாய் பார்க்க வேண்டும். இப்பதான் நம்ம வாசிச்சோம் என்னன்னா, நான் போனா போவேனாகில் அவரை உங்களிடத்துல அனுப்புவேன் அப்படி சொல்றாரு. அப்புறம் நான் அனுப்புவேன்னு சொல்றார். சரி, யோவான் பதினான்கு பதினாறு. யோவான் பதினான்கு பதினாறு.
நான் பிதாவை வேண்டிக் கொள்ளுவேன்,
நான் பிதாவை வேண்டிக் கொள்ளுவேன்,
அப்பொழுது எந்த என்றென்றைக்கும் உங்களுடனே கூட இருக்கும்படிக்கு சத்திய ஆவியாகிய வேறொரு தேற்றரவாளனை அவர்
என்றென்றைக்கும் உங்களோடு கூட இருக்கும்படியாக சத்திய ஆவியாகிய வேறொரு தேற்றவாளன். ரெண்டு பாயிண்ட் இருக்கு. ஒன்னு, சத்திய ஆவியாகிய இந்த தேற்றரவாளன் என்றென்றைக்கும் நம்மோடு கூட இருக்கிறவர். நான் சொன்னேன், முத்திரை இட்டார்னா நம்மளை திரும்பவும் அவர் எடுக்கிற வரைக்குமாய், அதாவது இப்ப நம்மளை மீட்டுக்கொள்ளும் மட்டுமாக, அவருடைய இரண்டாம் வருகை மட்டுமாக பாத்தீங்கன்னா ஆவியால் முத்திரையிடப்பட்டவர்களாய் இருப்போம். நம்மளை விட்டு அவர் விலக மாட்டார். இந்த இடத்துல அவர் சொல்றாரு வேறொரு தேற்றவாளர் என்கிற வார்த்தையை திரும்ப என்ன பண்றாரு, யூஸ் பண்றாரு, வேற ஒருத்தர் அப்படின்னு சொல்றாரு. சரி, யோவான் பதினான்கு இருபத்தி ஆறு, பிதாவை வேண்டிக் கொள்வேன் அவர் அனுப்புவார்னு சொன்னாரு. என்ன? அப்ப இங்க பாருங்க, யோவான் பதினான்கு இருபத்தி ஆறுல திரும்பவும் என் நாமத்தினாலே பிதா அனுப்ப போகிற பரிசுத்த ஆவியாகிய தேற்றரவாளனே எல்லாவற்றையும் உங்களுக்கு போதித்து நான் உங்களுடனே சொன்ன எல்லாவற்றையும் உங்களுக்கு நினைப்பூட்டுவார்.
என் நாமத்தினால்
இயேசு சொன்ன சகல காரியத்தையும் பரிசுத்த ஆவி நிறைவேற்றுவார். இங்கேயும் சொல்றாரு, பிதா என்ன பண்ண போறாரு, அனுப்புறார் அப்படின்ட்டு சொல்றார். யோவான் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்துக்கு வந்து வாசிங்க.
பிதாவினிடத்திலிருந்து
பிதாவின் இடத்திலிருந்து நான் உங்களுக்கு அனுப்ப போகிறவரும் ம் ம் ம்
நான் உங்களுக்கு அனுப்ப போகிற பிதாவினிடத்திலிருந்து புறப்படுகிறவருமாகிய சத்திய ஆவியா தேற்றரவாளன் வரும்போது அவர் என்னை குறித்து சாட்சி கொடுப்பார்.
பாருங்க, இந்த வசனத்துல அவர் சொல்லுகிற காரியம் என்னன்னா, பிதாவினிடத்திலிருந்து நான் உங்களுக்கு அனுப்ப போகிற ஆவியானவர் அப்படின்ற வார்த்தையை யூஸ் பண்றாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த மேல இருக்க ரெண்டு வசனங்கள் வாசிக்கிறோம், பிதா அனுப்ப போகிற, நான் வேண்டிக் கொள்ளுவேன், பிதா என்ன பண்ணுவாரு, உங்களுக்கு வேறொரு தேற்றவாளை அனுப்புவார்னு சொல்றாரு. அடுத்த அதிகாரத்துல அவர் சொல்றாரு, பிதாவினிடத்திலிருந்து நான் அனுப்ப போகிற அப்படின்ற வார்த்தையை என்ன பண்றாரு அவர் சொல்றாரு. அப்ப பிதா அனுப்புகிறாரா இல்ல இயேசு போய் அனுப்புகிறாரா அப்படின்னு நீங்க ஒரு கேள்வியை கேட்டீங்கன்னா, அவர் எப்படி பேசுறார் மேல பதினான்காம் அதிகாரத்துல அப்படின்னு சொன்னா, அவர் குமாரனாக மனுஷனா என்ன பண்றாரு, பேசுகிறார். நம்முடைய ஸ்தானத்தில இருந்து அவர் பேசுகிறார். ஆனால் பதினைந்தாம் அதிகாரத்துல பிதாவினிடத்திலிருந்து நான் அனுப்ப போகிறவர் அப்படின்னு சொல்ற வார்த்தை அவர் பிதாவாக என்ன பண்றாரு, பேசுகிறார் என்று சொல்லி அது அர்த்தத்தை கொடுக்கிறது. அவர் வரும்போது என்னதான் சொல்லுவாராம், என்னதான் செய்வாராம் அப்படின்னு சொன்னா, உங்களுக்கு போதித்து நான் உங்களுக்கு சொன்ன எல்லாவற்றையும் நினைப்பூட்டுவார் அப்படின்னு அங்க சொன்னாரு. பதினஞ்சு இருபத்தி ஆறுல தேற்றவாள் வரும்போது அவர் என்னை குறித்து சாட்சி கொடுப்பார். அப்ப இந்த பரிசுத்த ஆவி அப்படின்னு சொல்ற தேவ ஆவியானவர் யாரை குறித்து தான் சாட்சி கொடுப்பார், யாரை குறித்து தான் சொல்லிக் கொடுப்பார் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, இயேசு சொல்றாரு அவரை குறித்து தான் சாட்சி கொடுப்பார். இதை தான் வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அப்போஸ்தலர்கள்லாம் பண்ணதை நீங்க பாக்குறீங்க. இயேசுவை குறித்த சாட்சியை தான் அவர்கள் சொன்னார்கள். சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவை தான் என்ன பண்ணாங்க அவர்கள் பிரசங்கிதா. பரிசுத்த ஆவி இருக்கிறவன் பாத்தீங்கன்னா முதலாவது எதுக்கு முக்கியத்துவம் தான் கொடுப்பான்? இயேசுவை குறித்து சொல்லிக் கொடுக்கிறதுக்கு, இயேசுவை குறித்த சாட்சியை சொல்லுகிறது தான் பாத்தீங்கன்னா பரிசுத்த ஆவியினுடைய வேலை. மற்ற ஆவிகள் வந்து பாத்தீங்கன்னா இதற்கு முக்கியத்துவம் கொடுக்காது. ஏன்னா இது இயேசு சொன்ன வார்த்தை. வேறொரு தேற்றவாளன் ஏன் சொல்லப்பட்டது நான் உங்களுக்கே சொன்னேன். ஏன்னா அவர் ஆவியா இருந்து தேற்றுகிறார், முன்பாக மனுஷனா இருந்து தேற்றினார். அதனால சொல்றார் வேறொரு தேற்றவாளன் மாத்திரமல்ல, நான் போனாதான் அவரு வருவார். அப்ப இங்க இருந்து கொண்டே பாருங்க, இவர் இருந்து கொண்டே இன்னொரு வர முடியாது இல்லையா? அப்படிதானே? இப்ப இந்த நாடகத்தெல்லாம் பார்த்துருப்பீங்க, நடிச்சுட்டே இருப்பாங்க. இப்ப அவரே தான் மற்ற ரோலும் போடுறாருன்னா ஸ்டேஜுக்கு கீழே போயிட்டு அடுத்த ரோலை போட்டுட்டு அவர் வரணும்ல ஸ்கிட்ல கூட, அப்படிதானே? இப்ப இயேசு இங்க கீழே கொண்டு இருந்து கொண்டே இன்னொருத்தர் வந்தாருன்னா நிச்சயமா சொல்லலாம் இவர் வேற ஒருத்தரா, இவர் வேற ஒரு காடு, இந்த இயேசு வேற ஒரு காடுன்னு சொல்லலாம். ஆனா இவர் சொல்றாரு, நான் போகிறது உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும், நான் போவேன் ஆகில் நான் உங்களுக்கு என்ன பண்ணுவேன், வேறொரு தேற்றவாளன் அனுப்புவேன், நான் போறேன்னா வரமாட்டார் அப்படின்ட்டு என்ன பண்றாரு சொல்றாரு. அதுக்கு முன்னாடி பார்த்தோம், இயேசு மகிமையடையாதபடினால பரிசுத்த ஆவி இன்னும் அருளப்படவில்லை.